அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக பூட்டான் நாட்டில் சுகாதார அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகின்ற மருத்துவமனைகளில் பணியாற்றுவதற்கு B.Sc. Nursing முடித்த ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வேலைவாய்ப்புகளுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன, எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவாக இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. பூட்டான் நாட்டின் சுகாதார அமைச்சகத்தில் செவிலியர்களாக பணிபுரிவதற்கு B.Sc. Nursing முடித்த ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிப்பதற்காக தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை குறித்த ஒரு செய்திக்குறிப்பை நம்ம பார்க்கலாம். பூட்டான் சுகாதார அமைச்சகத்தில் பணிபுரிய செவிலியர்களுக்கான ஓர் அரிய வாய்ப்பு. விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். பூட்டான் சுகாதார அமைச்சக மருத்துவமனைகளில் பணிபுரிவதற்கு குறைந்தபட்சம் இரண்டு வருட பணி அனுபவத்துடன் B.Sc. நர்சிங்கில் தேர்ச்சி பெற்று இருபத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்ட ஆண் பெண் செவிலியர்கள் தேவைப்படுகிறார்கள். மேற்படி இரண்டு முதல் ஐந்து வருட பணி அனுபவம் உள்ள பணியாளர்களுக்கு ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் ஊதியமாகவும், ஆறு முதல் பத்து வருட பணி அனுபவம் உள்ளவர்களுக்கு ரூபாய் எழுபத்தி மூன்றாயிரம் ஊதியமாகவும், பத்து வருடத்திற்கு மேல் பணி அனுபவம் உள்ளவர்களுக்கு ரூபாய் எண்பத்தி ஆறாயிரம் ஊதியமாகவும் வழங்கப்படும். இந்நிறுவனம் மூலமாக அளிக்கப்படும் வெளிநாட்டு வேலைகளுக்கான காலியிடங்கள் குறித்த விவரங்கள் இந்நிறுவன வலைதளமான W W W dot O M C manpower dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் கண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் ஊதியம் மற்றும் பணி விவரங்களை W W W dot O M C manpower dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் மூலமாகவும் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன தொலைபேசி எண்களின் வாயிலாகவும் அறிந்து கொள்ளலாம். தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு தேவையான தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மேற்குறிப்பிட்டுள்ள பணிகளுக்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் விண்ணப்பிப்பதற்கான கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்கில் சென்று நீங்கள் உங்களது சுய விவரங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கலாம். மேலும் கல்வி சான்றிதழ், பாஸ்போர்ட், அனுபவ சான்றிதழ் ஆகியவற்றை O V E M C L M O H S A two thousand twenty one at Gmail dot com என்ற இந்நிறுவனத்தின் மின்னஞ்சலுக்கு பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திற்கு எந்த ஒரு இடைத்தரகரோ அல்லது ஏஜென்ட்டுகளோ கிடையாது என்பதால் விண்ணப்பதாரர்கள் நேரடியாக பதிவு செய்து கொண்டு இந்நிறுவனத்தின் மூலம் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனமானது அரசு நிறுவனம் என்பதால் விண்ணப்பதாரர்கள் எந்த அச்சமுமின்றி நேரடியாக பதிவு செய்து கொண்டு வேலைவாய்ப்பு பெற்றுக் கொள்ளலாம். படிப்பு மற்றும் பணி விவரங்களின் தகுதியை பொறுத்து முன்னுரிமை வழங்கப்படும். இந்த பணிகளுக்கு தேர்ச்சி பெறும் பணியாளர்களிடமிருந்து சேவை கட்டணமாக ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு மட்டும் வசூலிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு நிர்வாக இயக்குநர் அவர்கள், அதாவது அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே B.Sc. Nursing முடித்த ஆண் பெண் செவிலியர்கள் பூட்டான் நாட்டின் சுகாதார அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகின்ற மருத்துவமனைகளுக்கு பணிபுரிவதற்காக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்காக கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓபன் ஆகும். அப்ளிகேஷன் பேஜ் கூகுள் ஃபார்ம் ஃபார்மேட்ல கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல போயிட்டு நீங்க கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே பூர்த்தி செய்ய வேண்டும். ஃபர்ஸ்ட் நேம் கேட்டிருக்காங்க, அப்புறமா ஏஜ், ஜெண்டர், Phone number, email I D, qualification B Sc G N M கொடுத்துருக்காங்க. B S C select பண்ணிக்கோங்க. அப்புறமா டோட்டல் இயர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸ் இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா update C V with two reference அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களது சிவியை இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் டென் எம்பி சைஸுக்குள்ளாடி அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. உடனே உங்க விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்படும். அதன் பிறகு தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு எஸ்எம்எஸ் அல்லது இமெயில் வழியாக தெரிவிப்பாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த மின்னஞ்சல் முகவரி வழியாகவும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உங்களது கல்வி சான்றிதழ், பாஸ்போர்ட், உங்க சிவி, அனுபவ சான்றிதழ் ஆகியவை எல்லாமே இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைத்து இந்த வேலைவாய்ப்புக்காக விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பற்றிய மேலும் தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot O M C manpower dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம், Overseas Manpower Corporation Limited, Government of Tamil Nadu undertaking. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக வெளியிடக்கூடிய அனைத்து அயல்நாட்டு வேலைவாய்ப்புகளும் இந்த இணையதளத்தில் தான் வெளியிடப்படும். இந்த இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்க ப்ரௌஸ் ரீசெண்ட் ஜாப்ஸ் அப்படி கொடுத்திருப்பாங்க. இதுல கொடுக்கப்பட்டுள்ளது Royal Government of Bhutan Ministry of Health staff nurses details எல்லாமே கொடுத்திருக்காங்க. இங்க அப்ளை பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கு. இதுல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இணையதளத்தில் பதிவு செய்து இந்த வேலை வாய்ப்புக்காக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஆகவே பூட்டான் நாட்டின் சுகாதார அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகின்ற மருத்துவமனைகளில் பணிபுரிவதற்காக B S C Nursing முடித்த ஆண் பெண் செவிலியர்கள் தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக விண்ணப்பித்து வேலைவாய்ப்பு பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.